திருப்போரூர் அடுத்த சிறுதாவூர் ஊராட்சியில் திமுக கட்சியின் இளைஞரணி இல்லந்தோறும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் அனைவரையும் கட்சி வேட்டி அணிவித்து வரவேற்ற சிறுதாவூர் கிளை செயலாளர் மக்கள் செல்வர் டி. கிருஷ்ணபிரசாத் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த சிறுதாவூர் ஊராட்சியில் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் சார்பாக சிறுதாவூர் ஊராட்சி திமுக கழக இளைஞரணி சார்பில் இல்லந்தோறும் இளைஞரணியில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஆத்மகுழு தலைவருமான பையனூர் எம். சேகர் தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட குழு உறுப்பினரும் திட்டக்குழும உறுப்பினருமான சிறுதாவூர் டி. ஜெயச்சந்திரன், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் சிறுதாவூர் டி. நவீன்குமார் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறுதாவூர் ஊராட்சி கிளைக்கழக செயலாளர் மக்கள் செல்வர் டி. கிருஷ்ணபிரசாத் அனைவரையும் கட்சி வேட்டி அணிவித்து வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட காஞ்சி வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் எல். பிரபு கலந்து கொண்டு இல்லந்தோறும் இளைஞரணியில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கதில் நிகழ்வை துவக்கி வைத்து பார்வையிட்டார். சிறுதாவூர் ஊராட்சி முழுவதும் சுமார் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்களின் அரசு அடையாள அட்டையுடன் கலந்து கொண்டு இளைஞரணி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்து தங்களை புதிய உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் கழகத்தை சேர்ந்த திருப்போரூர் பேரூராட்சி கவுன்சிலர் மடையத்தூர் சுப்பிரமணி, குன்னப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் விஜி மோகன், தண்டரை ஒன்றியக்குழு உறுப்பினர் மதுரைவேல், ஒன்றிய அவைத் தலைவர் கட்சி சிலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறுதாவூர் ஊராட்சி கிளை கழக சார்பில் கிளை கழக செயலாளர் மக்கள் செல்வர் டி. கிருஷ்ணபிரசாத் அனைவரையும் ஒருங்கிணைத்து செய்திருந்தார்.
உன் நம்பர் இருக்கா? 735825285. அப்பா பேரு கந்தசாமி.
என்ன நீ என்ன சொல்றீ? நான் போடுறேன். எம்பிஏ போடுறேன், போடுறேன். எம்பிபிஎஸ்
சொன்னா வா வா.
கேமரா.